அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி 1, ஜூலை 17 வியாழக்கிழமை, தேய்பிறை சப்தமி இன்றிரவு 7 மணி அளவு வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி, ரேவதி நட்சத்திரம், அதிகண்டம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம் என்ன என்பதை நம்ம பார்க்கணும். இன்றைக்கு ஆடி மாத பிறப்பு. நேற்று வரைக்கும் நம்ம உத்தராயண காலத்தில் இருந்தோம். இன்றைக்கு தட்சிணாயனம் தொடங்கிவிட்டது. இந்த ஆடியிலிருந்து மார்கழி முடியும் வரை அடுத்து வரக்கூடிய 6 மாத காலம் தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லப்படும். ஒரு ஆண்டு தமிழ் வருஷம், விஸ்வாவசு வருஷம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆண்டில் 2 அயனங்கள் இருக்கும், உத்தராயணம் தட்சிணாயனம். 6 ருத்துக்கள் இருக்கும். வசந்த ருது முடிச்சுட்டு இப்போ நம்ம கிரீஷ்ம ருத்துவில் இருக்கும். அதன் பிறகு 12 மாதங்கள் இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் 2 பட்சங்கள் இருக்கும். இது ஒரு ஆண்டினுடைய அந்த கணிதம். அதில் இப்போ தட்சிணாயனம்ன்றது தொடங்கி இருக்கிறது. தட்சிணாயனம்னு சொல்லும்போது பெரும்பாலும் வழிபாடு, பூஜை, பண்டிகைகள், நோன்பு, விரதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயந்தான். இதில் ஆடி மாதம் இருக்கும். பெரும்பாலும் ஆடி மாதத்தில் நம்ம சுபகாரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு செய்கிறது கிடையாது, வழிபாட்டிற்காக இருக்குது. ஆவணியில் கொஞ்சம் சுபகாரியம் செய்வோம், திருமணம் போன்ற விஷயங்கள்லாம் செய்வோம். புரட்டாசி மறுபடியும் நம்ம அது வழிபாட்டிற்கென்றே வைத்து விடுவோம். புரட்டாசி மாதம் முழுக்கவே புரட்டாசி சனி அப்படின்னு சொல்லி பெருமாள் வழிபாடு செய்யக்கூடியது. அசைவ உணவு சாப்பிடக்கூடியவர்கள் கூட புரட்டாசியில் அதை தவிர்ப்பாங்க. அந்த புரட்டாசியில் நவராத்திரின்னு சொல்லக்கூடிய உற்சவம் வரும். அதில் மகாலய பட்சம்னு சொல்லி முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய காலம் வரும். முழுக்க இது பித்திருக்களுக்கான வழிபாடு, அம்பிகைக்கான வழிபாடு, விஷ்ணு வழிபாடுன்னு சொல்லக்கூடிய அம்சத்தில் இருக்கும். அதன் பிறகு ஐப்பசி கார்த்திகையில் நம்ம திரும்ப சுபகாரியங்கள், குறிப்பாக திருமணம் போன்ற விஷயங்களை நம்ம செய்வோம். அதன் பிறகு மார்கழி மறுபடியும் மார்கழி மாதம் முழுக்கவே வழிபாட்டிற்கான மாதமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த 6 மாதத்தில் 3 மாதம் மட்டும்தான் நமக்கான சுபகாரியங்கள் செய்கிறது. மற்ற 3 மாதமும் வழிபாட்டிற்கென்றே உகந்தது. அதனால் இது தட்சிணாயனம் ஆரம்பித்திருக்கின்றது. அதில் இன்றைக்கு ஆடி மாதம் தொடங்கி இருக்கின்றது. ஆடி பண்டிகைன்னு அதை சொல்லுவோம். இந்த ஆடி மாதம் தொடங்கும் போது ஒரு குறிப்பு இருக்கும் பஞ்சாங்கத்தில். சர்வ நதி ரஜஸ்வலா ரஜஸ்வலை அப்படின்னு சொல்கிறது இருக்கும். அப்படின்னு சொன்னால் இது 3 நாட்கள் அப்படின்றது இருக்கும். இந்த ஆடி மாதம் பிறந்து ஆடி 1, ஆடி 2, ஆடி 3, இந்த 3 நாட்களும் நதிகளில் ஆறுகளில் நம்ம குளிக்கக்கூடாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும். அப்புறம் ஆடி மாதம் பிறக்குதுன்னு சொன்னால் சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார் அப்படின்றது அர்த்தம். அப்போ இந்த சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கிறதுனால இந்த ஆடி மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்லாம் கிடைக்கும், எதெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், எதில் கவனமாக இருக்கணும், இந்த மாதத்தினுடைய இந்த ஆடி மாதம் முழுக்கவே வரக்கூடிய பண்டிகைகள் என்றென்றைக்கு என்னென்ன பண்டிகையெல்லாம் வருது போன்ற விஷயங்களும், ஆடி மாதத்திற்கான ஒவ்வொரு ராசிக்கான விசேஷமான வழிபாடு என்ன செய்யணும் போன்றதெல்லாம் நம்ம வந்து ஆடி மாத பலன்கள்னு சொல்லி நம்முடைய மாலை முரசு இறை யூடியூப் சேனலில் இந்த மாத பலனாக நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அதையெல்லாம் பார்த்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டு பலனையும் அடையணும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அவர் யார்? சுகஸ்தானத்திற்கு அதிபதி. சுகாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ இன்றைக்கு சுகமாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொரு மாதமும் சந்திரன் 12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய 2.25 நாட்கள் சுகமாக இருக்க முடியாதா அப்படின்னா, இப்போ சந்திரன் 12க்கு வரும்போது கூட சனி இருக்கார். சனி வருவதற்கு முன்னே, சனி வந்த பிறகு அப்படின்ற ஒரு மாற்றம் இருக்கும். அப்புறம் அந்த 2.25 நாட்கள்லையும் சந்திரன் எந்த சாரத்தில் இருக்கார்? பூரட்டாதி நாளில் இருக்காரா, உத்திரட்டாதியில் இருக்காரா, ரேவத்தில் இருக்காரா, இதை கொண்டு மாறும். மேலும் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இப்போ மிதுனத்தில் இருக்கார். அப்போ அதற்கு முன்னாடி ரிஷபத்தில் இருந்தார், அடுத்து வந்து கடகத்தில் இருப்பார். இதை கொண்டு மாறும். சந்திரனோடு வேறு கிரகங்கள் சேருகிறதா பார்க்கிறதா இப்படின்றதெல்லாம் வந்து கட்டாயம் பலன்கள் மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் பொதுவாக வந்து நீங்கள் அந்த சுகம்னு சொல்லக்கூடிய விஷயம் குறையும். சுகம்னா என்ன? ஓய்வு குறையும், நல்ல சுவையான போஜனம்னு சொல்லக்கூடியது நேரத்திற்கு சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே ஒரு உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது, மாலை நேரத்தை வந்து இனிமையாக விரும்பியபடி பொழுதுபோக்கும் விதமாக கழிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இன்றைய நாளில் ஏற்படாது. அதனால் இன்றைய நாளில் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி அதிகமாக இருக்கும். கல்விக்கான நேரத்தை அதிகமாக செலவிட வேண்டியதாக இருக்கும். வேலை பண்ணுறவங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். அப்போ வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு வருத்தம் ஏற்படும், கோபம் இருக்கும். அப்போ வந்து அதை பிறர் மீது காண்பிக்க கூடாது, அதை வேண்டா வெறுப்பாக நம்ம செய்யக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையில் பலர் வந்து பயனடைகிறாங்க, நம்ம செய்யக்கூடிய தவறில் பலருக்கு வந்து கஷ்டம் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு வேலையையும் பொறுப்பு உணர்ந்து செய்யணும். அதை தான் கீதையில் கண்ணன் வந்து நமக்கு சொல்கிறார். உன்னுடைய கடமையை நீ செய், பலனை எதிர்பார்த்து செய்யாதே, பலன் தானாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அப்படியாக இன்றைய நாள் வந்து உங்கள் வேலையில் உங்களுக்கு வந்து அந்த அர்ப்பணிப்பு உணர்வு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படவிருக்கிறது. சந்திரன் வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அஸ்வினின்னு சொல்லும்போது கேது, அந்த கேது வந்து 5ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் கல்வி சம்பந்தமான அனுகூலம் அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமாக இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாள். பிற நபரிடத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருந்தால் அதை சரி செய்யலாம். உங்களுடைய பொருள் வந்து பிறர் கைக்கு போயிடுச்சு, மீட்கணும், அதற்குண்டான முயற்சியை செய்யலாம். நீங்களே வந்து இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்திற்கு போயிடணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். ஏமாற்றத்திற்கு உள்ளாகாமல் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ரிஷபராசி அன்பர்களே, இது வந்து உற்சாகமான நாள், சந்தோஷமான நாள், லாபகரமான நாள், நல்ல நாள். இந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திரன் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய அம்சம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. அப்போ வந்து பெரியவங்களால் நல்லது நடக்கும், நண்பர்களால் நல்லது நடக்கும், மூத்த சகோதர வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. 11 இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சந்திரன் சனி அப்படின்னு சொல்றதுனால குறிப்பாக வந்து அக்கா சகோதரி அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் இன்றைய நாளில் வந்து உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பணி செய்யக்கூடிய இடத்துல உடன் பணியாற்றக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பார்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இந்த நாளில் நல்ல பலன் அடையணும். இன்றைக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்களில் பிறருக்கும் பங்கு கிடைக்கும். அதனால் கூட்டு முயற்சியும் கூட நல்ல பலனை ஏற்படுத்தும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுவீர்கள். ஆனால் விதி விலக்குகளை வந்து பார்த்து கொண்டு இருக்காமல் விதிகளை முழுமையாக கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ரொம்ப காலமாக உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டிருந்தால் சரியான தீர்வு இன்றைக்கு தெரிய வரும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் ஏதாவது கோபமாக பேசிட்டீங்க, பிள்ளைகள் வந்து கண்டித்து விட்டீர்கள், தண்டித்து விட்டீர்கள்னு சொன்னால் அதெல்லாம் சரி செய்ய முடியும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அவர்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க. மிதுனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூல பலன் ஏற்படும். தனஸ்தான அதிபதி ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போது வேலை இருக்குது, ஆனால் வருமானம் இல்லை. வேலை நல்லா கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, ஆனால் ஊதியம் வந்து தாமதமாக கொடுக்கப்படுது, குறைவாக கொடுக்கப்படுது. அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேலையாட்களுக்கு வந்து சரியான ஊதியம் கொடுக்க முடியல, இந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கு சரியாகக்கூடிய யோகமானது இருக்கிறது. ஜீவன பாவத்தில் சனி இருந்து கூட சந்திரன் இருந்து புதன் சாரத்தை பெறுகிறார். புதன் ராசியாதிபதி. அதனால் இன்றைக்கு வந்து உங்களுக்கு புது வழி தெரியும், பிரச்சனைகளுக்கான தீர்வு தெரியும், வித்தியாசமான அணுகுமுறை இருக்கும். மிதுன ராசியில் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன். உங்களுடைய புத்திசாலித்தனமான செயலும் நடவடிக்கையும் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைக்கு பெரிய முக்கியமான நல்ல விஷயங்களை பற்றி நீங்கள் பேசி முடிவெடுக்க முடியும். பிஸ்னஸில் ஒரு பார்ட்னர் வந்து சேர்த்துக்கலாமா, பிஸ்னஸுக்காக மேற்கொண்டு கடன் வாங்கலாமா போன்ற விஷயங்களை பற்றிலாம் இன்றைக்கு நீங்கள் தீர்மானம் பண்ணலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களிடத்துல கவனமாக இருக்கணும். உங்களால் அவருக்கு தவறான ஒரு வழிகாட்டுதல் கிடைப்பதோ, பிறர் வந்து உங்களை வந்து மிஸ்கைட் பண்ணுறதோ அதற்கு இடம் தரக்கூடாது. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்க போகிறது. இன்றைக்கு வந்து உங்களுக்கு நல்ல விஷயம் தெரிய போகிறது. எதை தெரிந்து கொண்டால் கற்றுக்கொண்டால் நல்லதோ அதை தெரிந்து கொள்ள முடியும். சில பேருக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் தெரிய வரும். அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஒன்று மன கஷ்டம் ஏற்படும், இல்லைன்னா பிரிவு பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு தெரிந்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்றைய நாளில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கு வந்து நீங்கள் படிப்பு சம்பந்தமான விஷயங்களை, உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அம்சமானது இருந்து கொண்டு இருக்கிறது. 9ஆம் பாவம்னு சொன்னாலே வந்து ஞானம் பெறக்கூடியது, குரு மூலமாக கிடைக்கக்கூடியது, தர்மம் சம்பந்தமான ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் நல்ல விஷயம் தெரியும், நல்லவர்களோடு பேசுவீங்க, நல்ல விஷயங்களை படிப்பீங்க, நல்லதை கேட்பீங்க, நல்ல காரியம் செய்வீங்க. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நல்ல பலனை பெறலாம். ஆனால் இன்றைய நாளில் வந்து விடாமுயற்சி தேவை, மனோதிடம் கொண்டு இருக்கணும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு பொருள் வந்து சேரக்கூடிய யோகமானது இருக்கிறது. லக்ஷ்மி கடாட்சம் தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி இந்த நாளை உங்களுக்கு சொல்லலாம். உங்களுடைய குடும்ப நபர்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களால் வந்து உருவாக்கி கொடுக்க முடியும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. எல்லாமே நமக்கு தெரியும்னு நினச்சாலும் தப்பு தான், நமக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சாலும் தப்பு தான். இன்றைக்கு நடுநிலையில் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். எதனாலனா புதன் இன்றைய சந்திரனுக்கு வந்து சாரம் கொடுத்திருக்கக்கூடியவர், உங்கள் நட்சத்திர அதிபதி புதன் தான். அவர் வந்து ராசியிலே இப்போ வந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார், சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு ரொம்ப பக்குவமாக இருந்தால் கட்டாயம் நல்ல பலன் பெறுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். 8ல் சந்திரன் இருந்த போதும் கூட அவர் வந்து புதன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால நீங்கள் வந்து உங்களுடைய நுண்ணறிவை பயன்படுத்த முடியும். நீங்கள் வந்து தீர்க்கமாக ஒரு விஷயத்தை சிந்தித்து நன்றாக புரிந்து கொள்ள முடியும். சந்திராஷ்டமம்னா பொதுவாக வந்து மனசு லைக்காது, மனசு வந்து சஞ்சலமாக இருக்கும், எதையும் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு சந்திரன் 8ல் இருக்க, சந்திரன் வீட்டில் சூரியன் இருக்க, அது 12ஆம் இடமா இருக்க, அந்த சூரியன் புதன் சேர்ந்து இருக்கு. இதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மறைபொருளை கண்டு தெரிந்து கொள்ளக்கூடியது, ஞானம் பெறக்கூடியது, ஆன்மீக ஈடுபாடு ஏற்படுத்தி கொள்ளக்கூடியது, தியானத்தில் யோக மார்க்கத்தில் நல்ல ஒரு நிலையை அடைவது, படிக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகுது, எப்படி வேலை செஞ்சால் நமக்கு வந்து பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கும், எப்படி பேசினா நடந்து கொண்டால் பிறர் கொண்டாடுவாங்க, இப்படிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை கற்றுக்கொண்டு இந்த அதிகமான பயிற்சி செய்து பிறகு நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல பலனை அடைவீங்க. எதிர்காலத்தில் நல்ல பலன் அடைவதற்கான ஒரு வழி, ஒரு வித்தை, ஒரு மார்க்கம் உங்களுக்கு தெரியக்கூடிய அமைப்பு இன்றைய நாளில் இருக்கின்றது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எட்டிலே சந்திரன் இருந்த போதும் கூட நல்ல பலனை அடைவதற்கு ஒரு வழி வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து நல்லவர்களோடு சேர்ந்து இருந்து நல்லவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உழைப்பிற்கு முக்கியத்துவம் தரணும். நல்ல மனோதிடத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வாய்க்காது. ஆடி மாதம் இன்றைக்கு பிறக்கிறதுனால அம்பாளை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. காலையிலேயே சூரிய பகவானை நீங்கள் வழிபடணும். ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு குறைந்தபட்சம் ஒரு 24 நிமிஷம், அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு கோயிலை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் அந்த சந்திராஷ்டம தாக்கத்தில் நீங்கள் வந்து அதிகம் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சூரியன் இப்போ வந்திருக்கார். கூட ராசியாதிபதி புதன் இருக்கார். அந்த இடத்திற்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அந்த இடத்திற்கு லாபஸ்தானத்தில் 5ஆம் அதிபதி சனியாகப்பட்டவர் 7ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு நேரடி லாபஸ்தான அதிபதி இருக்கார் சந்திரன், அவர் சேர்ந்திருக்கார். இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார் ராசியாதிபதி புதன், அவர் சாரம் கொடுத்திருக்கார். அதனால் இன்றைக்கு ஆசைப்பட்ட மாதிரி திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உண்மையிலேயே நீங்கள் நல்ல மெச்சூர்டாகி படித்து வேலைக்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமான முடிவு பண்ணலாம், குடும்பத்தில் பேசலாம். எதனால் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து என்கரேஜ் பண்ணல, இதை வந்து டிஸ்கரேஜும் பண்ணல. நம்ம வந்து அதுக்கு முடிவு சொல்கிறதுக்கான ஒரு ஆள் கிடையாது. இதில் சாஸ்திரம் ஜோதிடம் என்ன சொல்கிறதோ அதை நம்ம சொல்கிறோம். ஒரு சில பேருக்கு காதல் திருமணம் தான் நடக்கும்ன்றது ஜாதகத்தில் இருக்கும். அதை வந்து நம்ம முழுக்க முழுக்க வேண்டாம் என்று தடுத்து விட்டால் அப்புறம் திருமண வாய்ப்பு வந்து இல்லாமல் போயிடும். அதுபோல் நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் கல்யாணமே வேண்டான்னு இருப்பாங்க. இல்லை அவங்க லவ் பண்ணி அந்த கிடைக்காத ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த விரக்தியில் குடும்பத்திற்காக மற்ற கம்பல்ஷனுக்காக பண்ணிக்கிட்டாலும் கூட திருப்தி இல்லாத வாழ்க்கை, ஏதோ ஏற்படக்கூடிய பிரச்சனை பெருசாக்கி பிரிஞ்சு போகிறது, அப்படிப்பட்ட நிலைக்கு வருவாங்க. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு பிடித்த விஷயங்களை வந்து நீங்கள் உரிமையோடு தைரியத்தோடு பெரியவர்களிடத்தில் பேசலாம். இப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, இப்படிப்பட்ட ஒரு வரன் பிடிச்சிருக்கு, இப்படிப்பட்ட கல்வி பிடிச்சிருக்கு, இந்த வேலைக்கு தான் போவேன், இப்படிப்பட்ட பிஸ்னஸ் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பிடித்த விஷயங்களை பேசி அனுமதி பெறுவதற்கு குறைந்தபட்சம் அதை பேசும்போது பெரிய பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இந்த நாளில் இருந்து கொண்டு இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் எதிராளியுடைய மனநிலை தெரிந்து தான் செயல்படணும். நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அப்படியே ஒருத்தர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக மூவ் பண்ணீங்கன்னா அவர் கஷ்டத்தில் கூட இருக்கலாம். அப்படியாக நீங்கள் பிறருடைய மனம் தெரிந்து இன்றைக்கு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்குது, அனுகூலமாக இருக்குது. இன்றைக்கு வந்து நீங்கள் நினைக்கிறத மற்றவங்க சொல்லுவாங்க.
ஒருத்தரை பார்க்கணுன்னா எதிரில் வந்து நிற்பார். அப்படியாக இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன பண்ணால் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவ்வளோ பொறுமை உங்களுக்கு இயற்கையில் இருக்காது. ஆனால் நீங்கள் அதை வந்து இன்றைக்கு கைவர பெறணும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் நல்லது நடக்கும். துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் சரி செய்யலாம். பிற இடத்துல நீங்கள் வந்து நேரடியாக கடன் வாங்கியிருக்கிறீர்கள், வங்கியில் கடன் வாங்கியிருக்கிறீர்கள் அப்படின்னு எப்படிப்பட்ட ஒரு கடனாக இருந்தாலும், சொத்தை அடமானம் வச்சு பணம் வாங்கியிருந்தாலும் சரி, எந்த ரூபத்தில் கடன் வாங்கியிருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு தெரியக்கூடிய அம்சமானது இருக்கிறது. ராசியாதிபதி சுக்கிரன் வந்து அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்துல சனி சந்திரனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் கடன் தீர்வுக்கான ஒரு அம்சம் இப்போது இருக்கிறது. புதன் சாரம் சந்திரனுக்கு கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாளை நீங்கள் வந்து ரொம்ப பெரிய மலைப்பு, ரொம்ப கஷ்டம், இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு நினைக்கக்கூடிய கடனும் வேறு பிரச்சனையும் அதை அணுகலாம், அதை பற்றி சிந்திக்கலாம், அதற்கு தீர்வு தெரிந்து கொள்ளலாம். முயற்சி செய்யும்போது பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து சாதக பாதகங்கள் அனைத்தும் தெரிந்து பிறகுதான் பேசணும், பிறகுதான் வந்து எந்த முடிவையும் எடுக்கணும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாளாக, ஆதாயமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. கடன் தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே கடன் வந்து கைக்கு கிடைக்கும். கடன் அடைக்கிறதும் சுலபமாக இருக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கும். ஆனால் பிறருடைய துணை தேவை அல்லது மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சிக்க வேண்டியது அவசியம். ஒரே அட்டம்ப்ட்லேயே இன்னைக்கு வந்து நீங்கள் வெற்றி பெறுவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படி பெறுகிறீர்கள் என்றால் மற்றவங்க வழிவிட்டாங்க, ஹெல்ப் பண்ணாங்கன்னு அர்த்தம். இல்லை திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சால் இன்றைக்கி உங்களுடைய வேலைகள் நடந்துடும். விருச்சிக ராசி அன்பர்களே, பாக்யாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் பிள்ளைகளை நினைச்சு சந்தோஷப்படுவீங்க, அல்லது கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, நல்ல தரிசனம் கிடைச்சிருக்கும், அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நல்ல கனவு கண்டு எந்திரிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்ல உணவு கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எழுதிய தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு ரிசல்ட் வரும். இப்படியாக இன்றைக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. புத்திர பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய நாளில் அதற்கான பிரார்த்தனை, வேண்டுதல் போன்ற விஷயங்களை வைத்துக் கொள்ளலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் வந்து பலன் கிடைக்கும். ஆனால் அந்த பலன் வந்து எப்போ கிடைக்குது, எவ்வளோ நேரத்தில் கிடைக்கிறதுன்றது உங்களுடைய முயற்சியையும் மனோதிடத்தையும் பொறுத்ததுனால முழு மனதாக இருந்து செய்யக்கூடிய செயலில் பலன் கிடைக்க பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. பேச்சினால் யோகம் இருக்கிறது. பணவரவு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு புதனுடைய நட்சத்திரம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ரேவதி. அப்போ ரேவதியுடைய அந்த புதனுடைய மற்ற நட்சத்திரங்கள் ரேவதிக்கு அடுத்ததாக ஆயில்யம், அப்புறம் கேட்டை. அதில் கேட்டைன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இன்னைக்கு வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியம். மன ரீதியாக செயல்படுவதை தவிர்த்தா போதுமானது, நல்ல பலன் கிடைக்கும்.
தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் ஒரு வேலையில் சேர்ந்திருக்கீங்க, புதுசாக ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, வாகனம் வாங்கி இருக்கீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு செட் ஆகும். புது விஷயங்கள் பழகுவதற்கு கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் இப்போ திருமணமும் வந்துடுச்சு. புதுசாக கல்யாணம் பண்ண உடனேயே அவங்களுக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அதெல்லாம் வருகிறது. அப்படி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு அதெல்லாம் இப்போ சரியாகும். நம்ம புதுசாக ஒரு ஆபரணம் அணிந்து கொண்டாலும் கூட சரி, அது செட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நிறைய பேருக்கு காலணிகளை புதுசாக வாங்கி அணிந்து கொள்ளும்போது எடுக்கும்போதே செட் ஆகாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் செட் ஆகிடும். இப்படி சிறிய விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் ஒன்று நமக்கு வந்து கிடைத்ததுன்னு சொன்னால் அது நமக்கு தோதாக மாறுவதற்கு ரொம்ப ஆப்டாக நமக்கு அது இருக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அந்த டைம் எடுத்துட்டு உங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து அந்த வஸ்து, அந்த நபர், அந்த வேலை போன்ற விஷயங்கள் செட் ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ரொம்ப காலமாக மனசில் ஏதாவது ஏக்கம், கவலை இருந்தால் அது தீரப்பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லது ஒன்று நடக்கப் போகிறது. 7ல் குரு இருக்கார். குரு இருந்து ராசியை பார்க்குறாரு. பொதுவாக நீங்கள் குருவுடைய தன்மையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் மற்றவங்களை முன்னேற்றி விட்டு கொண்டே இருப்பீர்கள். ஆனால் இப்போ குரு 7லேருந்து ராசியை பார்க்கறதுனால இது நாள் வரைக்கும் என்னெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் பெறுவதற்கான எண்ணங்கள் உங்களுக்கு வந்துடும். அதையே மனதில் நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து நீங்கள் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, பிஸ்னஸில் நல்லா செட் ஆகிறதுக்கு, நிறைய பேர் வீட்டில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு நீங்கள் காரணமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம்லாம் இப்போ உங்கள் வீட்டில் நடக்கும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைக்கு வந்து அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான அனுகூலம் உங்களுக்கு இருக்கிறது. இதில் பிரச்சனை இருந்தால் அது தீரப்போகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன். ஆனால் நீங்கள் வந்து பிறருக்கு கிடைக்கிறத தட்டி பறிக்கக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்க. அப்படி ஒன்று கிடைத்தாலும் கூட விட்டு கொடுத்துடணும். அதுபோல் பிறர் வந்து கஷ்டப்பட்டு நம்ம சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் தானாகவே நடந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் உங்களுடைய வேலை நடக்கிறது, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது, அப்படியாக திட்டமிடுறது நல்லது. மகர ராசி என்பர்களே, இது மகத்தான நாளாக இருக்கிறது. உற்சாகம், துணிவு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, ஒற்றுமை போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மகர ராசியிலிருந்து சகோதர ரீதியாக பிரச்சனை யாருக்கெல்லாம் இந்த காலத்தில் இப்போ இருக்கிறதோ இன்றைக்கு அதை சரிப்படுத்த முயற்சிக்கலாம். மூன்றாம் பாவத்தில் சனி இருக்கார். சகோதர காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் 8ல் இருக்கார். அந்த சகோதரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6ல் இருக்கார். அதனால் சகோதர ரீதியான பிரச்சனை சின்னதாக ஏற்பட்டது பெருசாக போயிடுச்சு, பிரியிற அளவுக்கு இருக்குது, பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு இருக்குது, அல்லது வழக்காடு மன்றம் வரைக்கும் போயிடுச்சு. அப்படின்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு அதை சரிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? சந்திரன் அந்த மூன்றாம் பாவத்தில் இருக்காரு, புதன் சாரம் கொடுத்துருக்கார். சந்திரன் மனசு, புதன் புத்தி. மனசு ஏற்றுக்கொள்ளும், சரி விடு, நம்ம கூட பிறந்தவங்க தானே. அப்போ புதன் வந்து அதற்கு வழி காமிக்கும், சரி நம்மளா இப்போ பேசினா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சகோதர வழியில் நல்லது நடக்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும்.
ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. கண்மூடித்தனமாக ஒன்றை நம்பக்கூடாது. சூரியன் சம்பந்தமான ஒரு தன்மை இருக்கக்கூடியவர்களுக்கு, சூரியன் சம்பந்தமான ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு இது போன்ற ஒன்று இருக்கும். சீக்கிரமாக ஏமாந்துருவாங்க. யாராவது ஒருத்தர் முழுசாக கண்மூடித்தனமாக நம்பிடுவாங்க. உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் பிறரை முற்றிலுமாக இன்றைக்கு நீங்கள் கண்மூடித்தனமாக நம்புவதை கொஞ்சம் தவிர்க்கணும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு மனசு லயித்து இருக்கும். இன்றைய நாளில் விரும்பி செய்வீங்க. எதை செஞ்சாலும் பிடிச்சி சந்தோஷமாக விரும்பி நீங்கள் செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாள் அதிக பொருள் செலவு பண்ணக்கூடாது. செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செய்யணும். உங்களுடைய நேரத்தை திட்டமிடணும். இன்றைக்கு நம்ம இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்றத நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த நாள் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு தனிமை என்ற ஏக்கமானது தீரும். தனித்து இருக்கிறது ரெண்டு எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றும் இருக்கிறது. தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரக்தி, வெறுப்பு, துக்கம், துயரம் போன்ற விஷயத்தையும் கூட அந்த தனிமையானது கொடுக்கும். அப்போது தனிமை யாருக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தனித்து இருந்தால் தான் நல்லது. அப்படி இல்லாமல் வேற வழி இல்லாமல் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அந்த பிரச்சனை சரியாகும். எதனால் இந்த பலனை சொல்கிறோம் அப்படின்னு கேட்கும்போது, ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் உங்களுக்கு யார்? சனி. அவர் எங்கே இருக்கார்? ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதனால் குடும்பத்தினுடைய துணை உங்களுக்கு தேவை அப்படின்றது அர்த்தம். அதே ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒருத்தர் போய் 12ல் மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பம் சம்பந்தமான ஏக்கமானது இருக்கும் அப்படின்றது. அப்படியாக உங்களுக்கு அந்த இரண்டாம் இடத்திற்கு அதிபதி குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கார். 5ல இருந்து புத்திரஸ்தானத்தில் புத்திர காரகன் இருந்து குழந்தைகளோட உங்களுடைய வாழ்க்கை துணையோட குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணுன்ற எண்ணமானது இருக்கும். அப்படிப்பட்ட நிலை யாருக்கு இல்லையோ, ஏதோ ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை காரணமாக பிரிஞ்சிருக்கிறீர்களோ, இன்றைக்கு நீங்கள் அதை சரி செய்வதற்கான முயற்சியை செய்யலாம், பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக இருந்தால் அந்த பலன் முழுமையாக வந்து சேரும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. சுலபமாக வெற்றி பெறுவீர்கள். இன்னைக்கு உங்களுடைய வேலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, அதிகமாக இருக்குது, புது வேலையெல்லாம் இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்குன்னா எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் பாடுபடணும், மறுபடியும் மறுபடியும் முயற்சிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும், திரும்ப திரும்ப செஞ்ச வேலையை செய்யணும், அப்புறம் பலன் கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு மனதில் அதிகமான எண்ணங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். சந்திரன் ராசியில் இருக்கார், மனோகாரகன், அதிக எண்ணங்கள் வரணும். அவர் புதன் சாரத்தை பெற்றிருக்கார். புதன் வந்து ஃபாஸ்டஸ்ட் பிளானட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சட்டு சட்டு சட்டுன்னு நிறைய எண்ணங்கள் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த நாளில் நீங்கள் வந்து மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு யோகா, தியானம் போன்ற விஷயங்களை செய்யறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் அவுட்டோரில் போய் வெளியில் போய் ஓடி ஆடி விளையாடுறது, ஒரு பயணம் பண்ணுறது, உடல் உழைப்பு சம்பந்தமான வேலைகளை செய்கிறது, அப்படி திட்டமிட்டால் பலன் கிடைக்கும். இப்படி தான் நமக்கு வந்து இந்த கிரகங்கள்லாம் வழிகாட்டும், ஜோதிட சாஸ்திரம் வழிகாட்டும். எப்போது நம்ம எப்படி என்ன செய்யணும், எப்போ எதை தவிர்க்கணும், எந்த காலத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் உடல் சார்ந்த காரியங்களை செய்யணும், உடல் பலம் கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளை நீங்கள் செய்யணும். மன ரீதியாக செய்ய வேண்டிய வேலைகளை வந்து இன்றைய நாளில் நீங்கள் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து படிக்கிறீங்கன்னா கூட அப்படியே படிச்சுட்டே இல்லாமல் அதை எழுதலாம், எழுதி எழுதி பார்க்கலாம். அப்போ வந்து ஒரு ஒரு வேலையை நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது மனசில் பதியும், அது வந்து முடியும். எழுதாமல் நீங்கள் அப்படியே இருந்துட்டு மனதால் மட்டும் அப்படியே படிச்சுட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது, இதை பயன்படுத்தி கொள்ளணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு உடன் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து நீங்கள் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் பலன் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. நீங்களும் சந்தோஷமாக இருந்து கூட இருக்கக்கூடியவர்களும் சந்தோஷமாக வச்சுப்பீங்க, பண வரவு இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் ஜென்ம நட்சத்திரம், நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இன்றைக்கு மாத பிறப்பு, ஆலயத்திற்கு செல்லுங்கள், அம்பிகையை வழிபடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வந்து அஷ்டமி, ஆடி மாதம் பிறந்தாலே வந்து வழிபாடு பண்டிகைகள் தொடர்ச்சியாக வந்துடும். நாளைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி நாளாக இருக்கிறது. நாளைக்கு வழிபாடு செய்வதற்கு நாம் தயாராவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.